டொரண்டோவிலே ஆயுதமேந்தி கார் திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் ஒருவர் காவல்துறையிடமிருந்து தப்பிக்கும் முயற்சியிலே கார்டினர் எக்ஸ்பிரஸ் வேயிலிருந்து கீழே விழுந்து படுகாயம் அடைந்திருக்கின்றார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த திங்கட்கிழமை இரவு பதினோரு மணியளவிலே டொரண்டோவின் ஷாப் அட் டொன்மில்ஸ் பகுதியிலே ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்று ஆயுதமேந்திய கும்பலால் கடத்தப்பட்டதாக டொரண்டோ காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. கடத்தல்காரர்கள் ரோல்ஸ் ராய்ஸ் கார் மற்றும் அவர்களுடன் வந்த ஒரு பி எம் டபிள்யூ காரிலே தப்பி சென்றிருக்கிறார்கள். திருடப்பட்ட வாகனங்கள் டொன்வலி பார்க்வேயிலே தெற்கு நோக்கி பயணித்த போது காவல்துறையினரால் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. கார்டினர் எக்ஸ்பிரஸ் வேயிலே ஸ்பேடினா அவென்யூவுக்கு அருகிலே காவல்துறையினர் ஒரு தடுப்பை ஏற்படுத்தி வாகனங்களை நிறுத்த முயன்றிருக்கிறார்கள். அப்போது பி எம் டபிள்யூ கார் நிறுத்தப்பட்டது. அதிலிருந்த சந்தேக நபர்கள் காரை விட்டு இறங்கி தப்பியோட முயன்றார்கள். தப்பியோடும் முயற்சியின் போது பி எம் டபிள்யூ காரை ஓட்டி வந்த நபர் கார்டினர் எக்ஸ்பிரஸ் வேயில் இருந்து கீழே லேக்ஸோ பவுல் ஓட்டிலே விழுந்திருக்கின்றார். உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பராமெடிக்கலின் தகவலின்படி அந்த நபருக்கு தீவிரமான காயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அவை உயிருக்கு ஆபத்தானவை இல்லை என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் சிறப்பு புலனாய்வு விசாரணை குழுவான எஸ் ஐ யு இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. காவல்துறையினுடைய செயற்பாட்டில் ஏதேனும் தவறு நடந்ததா என்பதை கண்டறிவதற்கு மூன்று புலனாய்வாளர்களும் ஒரு தடயவியல் புலனாய்வாளரும் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றதாகவும் எத்தனை பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டனர் என்பது குறித்த தகவல்கள் தற்போது வரை வெளியிடப்படவில்லை என்றும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. எஸ் ஐ யு விசாரணைகள் நடைபெறுவதால் காவல்துறை மேலதிக தகவல்களை வெளியிட முடியாது என கூறியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழு மற்றும் கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்கள் கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.